கண்டிப்பதற்காக ஒருவரை திட்டலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பதற்காக ஒருவரை திட்டலாமா? ஹதீஸ்களை நீங்க பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், திட்டுதல் ஏசுதல் என்றது பெரும்பாலும் வந்திருக்கக்கூடிய விஷயம் தந்தை தாய் பிள்ளை, தந்தை தாய் பிள்ளை, அதுக்கு அடுத்த கட்டமாக மனைவி. இதான் ஹதீஸ்களை நம்ம பார்த்துக்கிறோம். கணவன் மனைவி, தந்தை தாய் பிள்ளை. இதுல நிறைய என்ன திட்டியதாக செய்தி வருது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து என்ன செய்தாரு, என்ன எனக்கு திட்டியதாக, அதாவது ஒரு வார்த்தையை சொல்லி திட்டியதாக என்ன செய்கிறது வருது. அதே போல என்ன பிள்ளைகளுக்கு திட்டிய சம்பவங்கள் வருது. இதெல்லாம் நிறைய என்ன செய்யுது ஹதீஸ்களை வரத்தான் செய்யுது. இந்த திட்டுதலை பொறுத்த வரைக்கும் நியாயமான திருத்துதலுக்காக நடக்கக்கூடிய அந்த திட்டுதலில் மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. பிள்ளைகளோட எல்லாம் சுத்த தமிழாக தான் பேசணும்னு Islam என்ன செய்யல, அந்த சுத்த மொழியில மட்டும்தான் என்ன செய்யணும் பேசணும்ன்றது இல்லை. சில நேரத்தில் என்ன செஞ்சிருவோம், கொஞ்சம் சில வார்த்தைகளை சொல்லி நம்ம ஏசிடுவோம். சபிக்காத அளவில் அவனை திருத்தக்கூடிய நோக்க அளவில் அப்படி திட்டிக் கொள்றதுல மார்க்கத்தில் என்ன தடை ஒன்று இல்லை. எல்லைக்குள்ள நீ எல்லாம் உருப்படுவியான்றதெல்லாம் ஒரு திட்டுதல் அல்ல. நீ எல்லாம் என்ன உருப்படுவியான்றதெல்லாம் திட்டுதல். இன்றைக்கு பிள்ளைகளை திருப்பி கேட்கிற நீ மட்டும் உருப்பட்டிக்கிறியா அப்படி என்ன செய்யறான் அப்படி என்ன கேட்கிற அளவுக்கு பிள்ளைகளை என்ன செஞ்சிடும், அது வளர்த்துரும். அந்த மாதிரி திட்டுவதற்கு மார்க்கத்தை அனுமதி. திட்டவே கூடாது என்று ஒரு என்ன ஒரு வெஸ்டர்ன் ரூல்ஸ் இருக்கு. பிள்ளைகளை திட்டக்கூடாது, அவங்க தலைகீழாக நடந்தாலும் அவர்களை சிரித்து கொண்டு என்னது அப்ரிசியேட் பண்ண வேண்டும்னா அது பைத்தியாரத்தனம். அப்படி Islam என்ன செய்யல, சொல்லலை, திட்டலாம். ஆனால் அநியாயம் இழைக்கப்பட்டவர் அவர் என்ன செய்யலாம், வரம்பு மீறாத அளவில் திட்டலாம். ஒருத்தர் அநியாயம் இழைச்சிக்கிறார், அவருக்கு ஆத்திரம் இருக்கும், அவருக்கு என்ன செய்யும், ஆத்திரம் இருக்கும், அவர் என்ன செய்யலாம், திட்டலாம். அப்படின்றத Allah வே குர்ஆன்ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். அநியாயம் இழைக்கப்பட்டவனை தவிர தவறான கெட்ட வார்த்தைகள் பேசுவதை Allah தஆலா விரும்புவதில்லை அப்படின்னு குர்ஆன்ல நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது அல்லாமல் கண்டிப்பதற்காக திட்டுறதாக இருந்தால் மார்க்க ரீதியாக வேற ஒரு அனுமதியை நம்ம எங்கே என்ன செய்யல, பார்க்கவில்லை திட்டுதல். இப்படி நம்ம கண்டிச்சு சொல்லலாம், இந்த மாதிரி நீ செய்யணும் என்ன மார்க்கத்துக்கும் வரணும். ஒருத்தர் மிகவும் இதாக நடந்துட்டு, அது ஒரு கடினமான போக்கில் அவரோட என்ன செய்யறது பேசுறது, இதெல்லாம் ஓகே. திட்டுதல்ன்றது அப்படி இல்லை, அதுக்கு சில சொற்கள் இருக்குது. அதுக்கு என்ன, அது சொன்னா தான் திட்டுதல் பழகிட்டா, அது சொன்னால்தான் தீய வார்த்தைகள் இல்லை, ஆனால் அதை சொன்னால்தான் திட்டுதல் என்ற அடிப்படையில் என்ன செய்யும், அமையும். எனவே மார்க்க ரீதியாக தந்தை தாய் மகனுக்கு திட்டுதல், அதே போல கணவன் மனைவிக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த திட்டுதல்கள் எல்லை மீறாத வரைக்கும் மார்க்க அனுமதிச்சுக்குது. மற்ற வகையை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யசுப்புஹு, ஒரு முஃமின் இன்னொரு முஃமினை திட்ட மாட்டான் அப்படின்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். எனவே அதை அநியாயம் இழைக்கப்பட்டவன் என்ற எல்லைக்குள்ள தவிர இன்னொருவரை திட்டுறதை என்ன செய்ய வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும். அது எந்த அளவுலாக இருந்தாலும் சரி. சிலர் கண்டிக்கிறதுக்கு திட்டுன்றது எப்படி என்று சொன்னால், ஒத்தனை திருத்துறது, ஆனா அந்த திருத்துறதுல இவர் வந்து மிதமிஞ்சி போறது, அவனுடைய உரிமைகள் எல்லாத்தையும் தலைகீழா போய் இவன் திருந்தாட்டினா நீ எல்லாம் உருப்படுவியான்ற அடிப்படையில் மற்றவனுக்கு ஏசி திட்டி இந்த அளவுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சொல்றது, இல்லைன்னா அடுத்த முறை என்ன செய்யறது, திருப்பி ஞாபகப்படுத்துற அடிப்படையில் நாம் என்ன செய்ய வேண்டும், இருந்து கொள்ள வேண்டும்.